Hi friends, good morning. இந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமையட்டும். நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான evening ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே ஒரே மாதிரி சாப்பிடாம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, அதுவும் ஹெல்த்தியாக நம்ம சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. பசங்களுக்கும் அதுதான் பிடிக்கும். எப்பவும் போல் சோளக்கருதை வாங்கினோமா, வெவிச்சமாக உப்பு போட்டு சாப்பிட்டோமா அப்படின்னு இல்லாமல் நம்ம ரெஸ்டாரண்ட்லலாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நமக்கு சூப்பரான ஒரு கார்ன் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே ஒரு அவுட்புட் அழகாக இருக்குதுன்னா கண்டிப்பாக அதோட ப்ராசஸில் மெனக்கடல் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ கார்ன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம கார்ன் எடுத்து அந்த கார்னோட மேலே இருக்கிற சோளையெல்லாம் நம்ம பிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்து இந்த கார்னெல்லாம் உதுத்து இந்த பவுலில் போட்டுக்கலாம். எப்போவுமே இந்த கார்னில் ஃபஸ்ட்டு ஒரு லேயர் மட்டும் நம்ம எடுத்துட்டோம்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். எடுத்துட்டோம்னா அடுத்தடுத்து நம்ம வந்து எல்லாத்தையும் ரொம்ப ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடலாம். இப்போ பாருங்கள், இந்த லேயர் மட்டும் நான் எடுத்துடுறேன்னா நம்ம ஸ்பூனை வச்சுனாலும் இல்லை கத்தியை வச்சுனாலும் இந்த ஃபஸ்ட்டு ஒரு லைன் ஃபுல்லாக நம்ம எடுத்துடணும். அது மாதிரி எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா நமக்கு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சரசரமாக நமக்கு பேத்து எடுத்துடலாம். அவ்வளோ ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒன்று எடுத்துட்டோம்னா நம்ம எல்லாத்தையுமே ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம். இதே மாதிரியே நம்ம எல்லா கதிரில் இருக்கிற இந்த எல்லா சோளத்தையும் நம்ம எடுத்து நம்ம ஒரு பவுலில் போட்டு வச்சுக்குவோம். இந்த ஸ்வீட் கார்ன் மட்டும் நம்ம குக்கிங் பண்ணி தான் சாப்பிட்ணுன்னு இல்லை, அப்படியே சாப்பிடலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இருந்தாலும் சில பேருக்கு அது வயிற்றுக்கு சேராதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான்லாம் பார்த்திங்கன்னா பச்சையாகவே பாதி சாப்பிட்ருவேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி இட்லி பானையில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கலாம். இப்போ அந்த இட்லி தட்டு இருக்குது பார்த்திங்களா, அந்த இட்லி தட்டை நம்ம உள்ளே வச்சு இந்த சோளக்கதிரில் இருக்கிற சோளம் எல்லாத்தையும் நம்ம அந்த இட்லி தட்டில் வச்சுக்கலாம். இட்லி தட்டில் வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அளவுக்கு நம்ம அதை வந்து பாயில் பண்ணிக்கலாம். இப்போ இது பாயில் ஆகிட்டு இருக்கட்டும். நம்ம இந்த ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம எல்லா மசாலாவுமே ஒரே அளவு ஸ்பூனில் எடுத்துக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் இந்து உப்பு, ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் சாட் மசாலா. நெக்ஸ்ட் வந்து மயனீஸ். இது நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ண pure veg mayonnaise. Already video போட்டிருக்கேன், எப்படி செஞ்சாங்கிறத மேலே லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிங்க. இது வந்து கடையில் வாங்கினா கூட இந்த அளவுக்கு இருக்குமான்னு தெரியல, அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரெண்டாவது நம்ம கடையில் வாங்கினா இதோட காஸ்ட் வந்து ஜாஸ்தி. வீட்டிலே செய்கிறதுனால நமக்கு காஸ்ட் வந்து ரொம்ப கம்மி தான். அடுத்து ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் வச்சுக்கலாம். இப்போ நம்ம இன்க்ரீடியன்ஸ்லாம் ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம சோளம் வந்துருச்சான்னு பார்க்கலாம். நம்ம சோளத்தை ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சுருந்ததுனால நல்லா சாஃப்டாக நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், அப்படி அமுக்குனோம்னா நல்லா பிசுக்கு நமக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். இப்போ நம்ம இட்லி தட்டை எடுத்து அதில் இருக்கிற சோளத்தெல்லாம் ஒரு பவுலில் கொட்டிக்கலாம். நம்ம இப்போ எடுத்து வச்சோம் இல்லையா அந்த மசாலா இன்க்ரீடியன்ஸ்லாம் இந்த சுட சுட கொதிக்கிற அந்த சோளத்தில் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த ஆவி பறக்கிற சோளத்தில் அப்படியே இந்த மசாலா பவுடர் போட்டோன்னே வாசம் அப்படியே ஜம்முன்னு வருது. இப்போ நம்ம போட்ட மசாலா பவுடர்லாம் நம்ம சோளத்தோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம ஒரு குட்டி பவுல் எடுத்துக்கிட்டு நம்ம இதில் இந்த மிக்ஸ் பண்ண மசாலா மிக்ஸ் பண்ண சோளத்தை நல்லா சுட சுட எடுத்து போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்குமோ அத்தனை பவுல் எடுத்து நம்ம இந்த சோளத்தை இது மாதிரி போட்டு வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம வீட்டிலே பண்ண அந்த மயனீஸ் எடுத்து நம்ம இந்த சோளத்தில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். இந்த மயனீஸ் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எண்ணெய் தான். ஆனாலும் அதில் என்ன டேஸ்ட்டு பசங்க பார்த்தாங்கன்னு தெரியல, அந்த மயனீஸ்னால் அவ்வளோ பிடிக்குது பசங்களுக்கு. இப்போ இந்த மயனீஸோட இந்த சோளத்தை போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம ஃபைனலாக சில்லி ஃப்ளேக்ஸ் எடுத்து அதுக்கு மேலால் அப்படியே ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுட்டோன்னு வைங்களேன். உண்மையிலேயே நானே பண்ணனான்ற அளவுக்கு எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. பார்க்குறதுக்கு அப்படியே பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டில் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரியே சேம் கார்ன் ஸ்நாக்ஸ். இன்க்ரீடியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிறது தான். மயனேஸ் கூட நம்ம வீட்டிலே செஞ்சது தான். பார்த்தீங்கன்னா ஸோ சிம்பிள் எல்லாமே. நம்மளாம் ஒரு செஃப் ரேஞ்சுக்கு இதெல்லாம் பண்ணுறோன்னா அந்த பெருமையெல்லாம் நம்ம பசங்களுக்கு தான் சேரும். ஸோ அதுங்க படுத்துகிற பாட்டில் தான் நம்ம இதெல்லாம் கற்றுக்க வேண்டியது இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.